மதுரை தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆஜராக இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. அங்கி திவாரி கைதானதை தொடர்ந்து அவர் பணிபுரியும் மதுரை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை மேற்கொண்டார்கள். மதுரையில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அனுமதியின்றி நுழைந்ததாக புகார் எழுந்தது. அனுமதியின்றி நுழைந்து ஆவணங்களை எடுத்து சென்றதாக மதுரை காவல் ஆணையரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் புகார் அளித்திருந்தனர். புகார் தொடர்பாக ஆதாரங்கள் தருமாறு அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு மதுரை தல்லாக்குளம் போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தார்கள். இது பற்றி விரிவான தகவல் தர காத்திருக்கிறார் செய்தியாளர் செல்வ சரவணன். செல்வ சரவணன், மதுரை போலீஸ் முன்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆஜராக இருக்கிறார்கள். எத்தனை பேர் ஆஜராக இருக்கின்றனர், விவரங்கள்?
மத்திய பிரதேச மாநிலம் போபாலை சேர்ந்தவர் அங்கித் திவாரி. இவர் மதுரை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணை அதிகாரியாக பணிபுரிந்து வருகிறார். திண்டுக்கலை சேர்ந்த அரசு மருத்துவர் சுரேஷ் பாபு என்பவர் அதிகமாக சொத்து குவித்த வழக்கு தொடர்பாக அங்கித் திவாரி விசாரணை செய்து வந்தார். இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளாமல் இருப்பதற்காக முதல் கட்டமாக 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் திண்டுக்கல் பகுதியில் பெற்ற போது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கித் திவாரி வீடு மற்றும் அலுவலகங்களில் தொடர்ந்து சோதனை நடைபெற்றது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை உதவி ஆணையர் பிரிஜேஷ் மிஸ்ரா என்பவர் டிஜிபி அலுவலகத்தில் ஒரு புகார் மனு அளித்திருந்தார். அனுமதியின்றி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் உள்ளே நுழைந்ததாகவும் பாதுகாக்கப்பட்ட ஆவணங்களை எடுத்து சென்றதாகவும் 35 பேர் சட்டவிரோதமாக வந்ததாகவும் கூறினார். இதனையடுத்து டிஜிபி அலுவலகத்திலிருந்து மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மதுரை மாநகர காவல் ஆணையர் தல்லாகுளம் போலீசாருக்கு விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்ய அனுப்பினர். அதனைத் தொடர்ந்து தல்லாகுளம் போலீசார் மதுரை அமலாக்கத்துறை உதவி ஆணையர் அவர்களுக்கு சம்மன் அனுப்பியுள்ளார். சம்மனை தொடர்ந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலை தல்லாகுளம் போலீசார் காவல் நிலையம் வருவார்கள், விசாரணைக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை அமலாக்கத்துறையிலிருந்து எந்த அதிகாரிகளும் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
செல்வ சரவணன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.